வணக்கம். வேலை வழிகாட்டி சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிவகங்கை மாவட்டம் மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலேருந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேசிய நலவாழ்வு குழுமத்தின் கீழே இருக்கக்கூடிய மருத்துவத்துறை சார்ந்த பல்வேறு பணியிடங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ மருத்துவ அலுவலர், இது வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தான் அந்த ஒர்க்கிங் வந்து இருக்கும். டூ வேக்கன்ஸ் இருக்குது. இன சுழற்சி அடிப்படையில் ஜென்ரல் கேட்டகரியும் ஆதி திராவிடராக இருக்கீங்கன்னா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா bachelor degree in Siddha, two years உங்களுக்கு பணி அனுபவமும், நல்ல லோக்கல் லாங்குவேஜ் நல்ல, அப்புறம் அது மட்டும் இல்லாமல் மேனேஜ்மெண்ட் ஸ்கில் இருக்குன்னா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மருந்தாக்கர், இதுவுமே ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தான் ஒர்க்கிங் இருக்கும். த்ரீ வேக்கன்ஸ் இருக்குது. டிப்ளமோ இன் ஃபார்மசி முடிச்சிருக்கீங்க, சித்தா ஆயுர்வேதா ரிலேட்டடாக ஃபார்மசி முடிச்சிருக்கீங்கன்னா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். பர் டேக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி general category, M B C, D N C, S C A அப்படி இருக்கீங்கன்னா இந்த மருந்தாக்கர் ஃபார்மசி போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு மல்டி பர்பஸ் ஒர்க்கர், பல்நோக்கு பணியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க பதினோரு வேக்கன்ஸ் இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல வேலைவாய்ப்பு. சிவகங்கை மாவட்டத்திலே உங்கள் சொந்த ஊரிலே இந்த வேலைவாய்ப்பு அமையும். ஸோ எந்தெந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திலாம் வேலை இருக்குது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சூரக்குடி, மரமங்கலம், சூரணம், கோட்டையூர், ஸோ பல்வேறு பணியிடங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சொந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்பு இருக்குது. இதுக்கான குவாலிஃபிகேஷன் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கு. நல்லா உங்களுக்கு தமிழில் எழுத படிக்க தெரியும்னா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். யாருக்கெல்லாம் முன்னுரிமைனா general category, M B C, D N C, S C A, B C other than Muslim கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா ஸோ ப்ரையாரிட்டி கொடுத்துருக்காங்க. பதினோரு வேக்கன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்க சிகிச்சை உதவியாளர், ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெரபிஸ்ட் போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கலாம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா புதுவையல் பூவந்தி அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ வேக்கன்ஸ் வந்து அனௌன்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஆரம்ப சுகாதார மையத்தில். டிப்ளமோ இன் நர்சிங் தெரப்பி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த சிகிச்சை போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். மாத சம்பளம் பதினஞ்சு அதாவது பதினஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். General category, S C A, M B C candidate விண்ணப்பிக்கலாம். ஆயுஷ் மருத்துவர் சித்தால இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ வேக்கன்ஸ் இருக்குது. சேம் தான். சித்தா மெடிசன்ஸ் நீங்கள் முடிச்சிருக்கீங்க, bachelor degree, two year experience இருக்குது உங்களுக்கு, one or two year experience இருக்குது. அதுக்கு மட்டும் communication skill, management skill, computer ஸ்கில்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். நாற்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து சேலரி கிடைக்கும். இந்த பதவிக்கெலாம் நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வெப்சைட் கொடுத்துருக்காங்க. யாருக்காவது அப்ளிகேஷன் ஃபார்மை டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு லிங்க் இருக்குது, நீங்கள் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அல்லது அப்படின்னா நீங்கள் சித்த மருத்துவமனை அலுவலகத்திலே போய் கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பங்களை வந்து பூர்த்தி செய்து அனுப்புறதுக்கான கடைசி தேதி எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ரெண்டு இருபது இருபத்தி நாலு, அதாவது பிப்ரவரி பதினாலாம் தேதியோட கடைசி தேதி. அன்று மாலை ஐந்து மணிக்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷனை நேரிலோ அல்லது தபாலிலோ கூட கொண்டு போய் கொடுக்கலாம்.
தபால் அனுப்புறதுக்கான அட்ரஸ்ஸு மாவட்ட சித்த ம மருத்துவ அலுவலர், மாவட்ட சித்த மருத்துவ அலுவலகம், பழைய அரசு தலைமை மருத்துவமனை வளாகம், தொலைபேசி எண் zero four five seven five two four five zero double four அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. வளாகம் நேரு பஜார், Sivaganga six three zero five six one அப்படின்ற அட்ரஸ்க்கு வரக்கூடிய பிப்ரவரி பதினாலாம் தேதிக்குள்ளே உங்களோட அப்ளிகேஷனை போட்டுருங்க. லேட்டாக அனுப்புனா அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்ளிகேஷன் அதாவது அவங்களுடைய வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகக்கூட வாய்ப்பு உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. தெரிஞ்சவங்க சிவகங்கை மாவட்டத்தில் வந்து சேர்ந்த நண்பராக இருக்கீங்கன்னா ஸோ இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். உங்கள் சொந்த ஊரிலே வந்து உங்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு. தொடர்ந்து சேனலை பாருங்கள். பல்வேறு வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட அரசு வேலைவாய்ப்பு சம்மந்த வீடியோஸ் நமது சேனலை போடுறோம். நண்பர்களுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.